வணக்கம் நேயர்களே, இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நேற்று பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாளில் சிவப்பிரியா நற்பவி பொதுநல அறக்கட்டளையின் நிறுவன நிர்வாகத் தலைவர், சமூக சேவகி, வீரமங்கை வளசை வி பிரியா அவர்கள் சென்னை போரூர் ஆலப்பாக்கம் கிருஷ்ணா நகரில் அமைந்துள்ள சிவப்பிரியா அறக்கட்டளை அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்றி அந்த பகுதியில் தூய்மை பணியில் ஈடுபட்டுள்ள தூய்மை பணியாளர்களை அழைத்து அவர்களுக்கு புடவை, உணவு, இனிப்பு ஆகியவை வழங்கினார்கள். அது மட்டுமல்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், பேனாவுடன் இனிப்பு உணவும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக திரைப்பட இயக்குனர் திரு முகிலன், ஐயா கோயில் எம் ஐயப்பன், வாழ்க வளமுடன் சுவாமியார், தியாகச் செம்மல் திரு தங்கமுத்து கிருஷ்ணன், சமூக சேவகர் தேசபக்தர் பாரத மாதா ஆர் கே ராமலிங்கம், பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மகளிர் அணி தலைவி வி ஜெயஸ்ரீ, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ஓபிசி அணி வி எம் கே பிரகாஷ் பிள்ளை, திரைப்பட இயக்குனர் திரு கருணாகரன், விருகம்பாக்கம் கிழக்கு மண்டல் துணைத் தலைவர் ரெஜினி ராஜேந்திரகுமார், பெருமாள், கதிர், ஜாஸ்மின், செல்வி உட்பட ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இதில் முகிலன் அவர்கள், தங்க முத்துகிருஷ்ணன் அவர்கள், வாழ்க வளமுடன் சுவாமியார் ஆகியோர் சிறப்புரையும் வாழ்த்துரையும் வழங்கினார்கள். இந்த சிவப்பிரியா அறக்கட்டளை மென்மேலும் வளர்ந்து பல சேவைகளையும் பல நலத்திட்டங்களையும் செய்திட கண்ணீர் மல்க வாழ்த்திய தூய்மை பணியாளர்கள், பத்திரிகையாளர்கள், காவல்துறை, அரசியல் பிரமுகர்கள் ஆகியோர் வளசை வி பிரியா அவர்களை மனதார வாழ்த்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீங்கெல்லாம் வந்து வீட்டுல கணவருக்கு கட்டுப்பட்டு, பிள்ளைகளுக்கு கட்டுப்பட்டு, அதுல ஆண் பிள்ளையா பார்த்தா அவனுங்க பண்ற சேட்டைக்கு கட்டுப்பட்டு, அடுத்து நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு, ஒரு வீதியில ஒரு இடத்துல ஒரு குப்பையை போட்டுட்டு போகும்போது அந்த தெருவுல எவனாவது ஒருத்தர் இருந்து உங்களை கேலி கிண்டலும் செய்வது, மரியாதை இல்லாம கூப்பிடுறது, இவ்வளவு இழிநிலைகளை சுமந்து இந்த நகரத்தை கட்டமைத்து நாசகார வாடையை நல்ல வாடையாக ஆக்குகிற பங்கு உங்களுக்கு தான் உண்டு. நீங்கள் தான் முதல் மருத்துவர். உங்களை தாண்டி எந்த மருத்துவரும் கிடையாது. முகக்கவசம் அணியறதில்லை, கையில ஒழுங்கா உரை போடுவதில்லை. ஆனால் இந்த மக்களுடைய தேவைகளை அன்றாடம் பூர்த்தி செய்கிற இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால், என் சகோதரி சொன்னதை போல நான்லாம் உண்மையிலே சொல்றேன், உங்களை விட கொடுமையான வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கிற தாய் வயிற்றில் பிறந்தவன்.
இன்றைக்கு நம்ம பிரியா அம்மா, வலசை பிரியா அம்மா அந்த அடித்தட்டு துப்புரவு தொழிலாளிகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது நமக்கெல்லாம் ஆனந்தமாக இருக்கிறது. அங்கிருந்து தான் தொடங்கணும். சும்மா ஏதா மேனாமினிக்கா வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அங்கிருந்து தான் தொடங்கணும். அங்கிருந்து தான் தொடங்கியிருக்காங்க இந்த அறக்கட்டளை. சிவப்பிரியா நற்பவி பொது நல அறக்கட்டளை ஆள் போல் தலைத்து அருகு போல் வேறு உண்ட வேண்டும். அனைவருக்கும் உதவியாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு ஆலமரத்துல எத்தனை பறவை வேணாலும் வரலாம்.
வந்து அவங்க கண்ணுக்கு நீங்க தான் கடவுளா தெரியுங்க. கடவுள் நேர்ல எல்லாம் வர மாட்டாங்க. சார் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அவங்க கேட்டு பாருங்களேன், உங்க கண்ணுக்கு அவங்க தான் கடவுளா தெரிவாங்க. இதான் உண்மை. இதுக்கு தத்துவம்லாம் நான் அப்புறமா உங்களுக்கு சொல்றேன். உண்மைதான். ஆமாங்க ஐயா.
இந்த சாரி நீங்க எல்லாருமே கூட பிறந்தவங்க தான். அம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாம் நீங்க தான். அதனால வந்து எப்பவுமே இன்னைக்கு சிவப்பிரியா ட்ரஸ்ட் உள்ள வந்திருக்கிறீங்க. மீண்டும் சிவப்பிரியா ட்ரஸ்ட்டுக்கு.
மகிழ்ச்சி நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.